விட்டுருவோம்.
அது அது உண்ம உண்மதான். ம் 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 ம்
அதுக்கப்புறம் என்ன வேலை செய்வீங்கன்னு கேளு கேட்குறீங்களா? சாப்பிட்ட பாத்திரத்தில் கொண்டு போய் வெளியில் போட்டு பொறுக்கி கழுவிட்டு, சமையல் கட்டெலாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு, நைட்டுக்கு என்னென்ன நாளைக்கா
ம் ம். ஆமா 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 ஆமா. ஆளு ஆமா ஆமா ஆமா. எங்கதான் போனாங்க ஆளு?
சாப்பிட்டேன் பிரியாணி. நீங்கள் எந்த ஊருன்னு கேட்குறீங்க? நாங்கள் நாமக்கல். அப்படியே பண்ணிவிட்டு நைட்டுக்கு காலையிலக்கு மறுபடியும் சேர்ந்து செய்யறதுக்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன்.
ம் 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 ம்.
முடிச்சுட்டு போய் படுத்து தூங்க வேண்டியதான். இந்த தலை பிக்குதுன்னு சொன்னேன்ல ப்ரோ, அதுக்கு நீங்கள் ஏதாவது மருந்து சொல்லுங்களேன்.
ஆமா. யாரு?
மண்டை அப்படியே பிக்குது.
தெர்ல, பாத்துருப்பேன் தெரியாது. ஆ ஆ.
சரிங்க, ஓகேங்க.
இல்ல, பாத்துருப்பேன்.
நாங்கள் நாமக்கல் தாங்க. நாமக்கல் வந்தீங்கன்னா வாங்க ஒரு நாளைக்கு எங்கள் ஊர் பக்கம்.
ம் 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 ம்
ஜான் பக்ஷா. எங்கள் வீட்டுக்காரர் கூட ஜான் தாங்க.
ம் ம் ம்.
சத்யா ஜான்னு சொன்னேன்ல, எங்கள் வீட்டுக்காரர் பேர் சத்யா John.
இல்ல ஜி, இவன் அந்த சத்தியங்கிற அவன் சொல்லிடுறேன்.
ஜான்.
அடிச்சவன் பேர் வந்து சத்தியன்.
நீங்கள் ஜான் ஜானுன்னு எழுதுறத சான் பாஷான்னு போட்டிருக்கீங்க.
அவன் வந்து என்னன்னா, ஹலோ ஹலோ,
சன் பாஷா.
அவன் வந்து பார்த்தீங்கன்னா
எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் பேர் ஜா.
அண்ணன் தம்பி மூணு நாலு பேர். ஏதோ ஒரு சண்டைனா சின்ன சண்டை சேர்ந்தாப்புல போய் கூட திருப்பி அடிக்கிறது.
லைவ்ல இருக்கவங்க லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள்.
அப்படி இப்ப லாக் ஆகுற நேரத்துல இவன் சேர்ந்து போயிட்டானா பக்கத்து
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீ ஏன்டா நம்ம ஊர்ல வந்துட்டு அங்க ஏன்டா போற அப்படின்னு ஒண்ணுமே ஒரு மாதிரி.
Channel name John Sathya.
இப்ப திருப்பி இவன் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்துட்டோம். அவங்க அப்பா போய் வந்துட்டான், உங்க மகன் வந்துட்டோம், உன் கை காலை உடச்சவன் இவன் ஊருக்கு போவான் பயந்துட்டானே தான்டா. நம்மளை நம்பி வந்துட்டாங்க அப்படிங்கும்போது நம்ம அதை மீறி ஆமா என்னமோ நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
நாங்கள் போன மாதம்தான் கொல்லிமலைக்கு போயிட்டு வந்தோம்.
என்ன?
ஆமாம், நான் ஆமாம்.
ஆ
அப்போ நீங்கள் அங்கேருந்து வந்துட்டு நாமக்கல் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் கொல்லிமலைக்கு போகணும். ஆமாம் ஆமாங்க. சரிங்க ப்ரோ. ஃபேமிலி ட்ரிப்பாக வந்தீங்களா இல்லை நீங்கள் ஓனாக வந்தீங்களா?
ஆ அடிச்சவன் பேர் சத்யன்னு சொல்லிடுறேன். நீங்க எக்காரணத்தை கொண்டு என் மேல சொல்ல வேணாம்.
செம்மையாக இருந்துச்சுல்லங்க கொல்லிமலை.
வக்கீல் நீங்க வக்கீல் நீ உங்க கிளைண்ட்.
கொல்லிமலையில் எந்த இடத்துக்கு போயிருந்தீங்க? அரப்பளீஸ்வரர் கோயிலா இல்லை ஆகாய நீர்வீழ்ச்சிக்கு போனீங்களா?
நான் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாலுமே அவன் கிளைண்ட் நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். ஆமா ஆமா.
எங்கே போனீங்க? கோயிலுக்கு போனீங்க? ஹில்ஸ்க்கு போனீங்களா?
நான் எப்பயுமே வந்து அட்வொகேட்டுக்கு உண்டான.
ஆ சரி சரி சரிங்க.
நம்ம சத்திரியங்கிறாங்க.
அவர் வந்து கிறிஸ்டின்னு, இப்போ கன்வெர்ட் ஆகிட்டோங்க.
அதை நம்ம போட்டு நம்மகிட்ட வந்ததுக்கப்புறம் நம்ம அதை முடிவு
கிறிஸ்டின்லேருந்து இந்துவாக கன்வெர்ட் ஆகிட்டாரு.
இவனா இதெல்லாம் அடிக்கடி பயந்து போயிரு.
உங்களுக்கு ஜான் வராது, சான். ஆ ஓகே ஓகேங்க ஓகேங்க. நீங்கள் முஸ்லீமா?
பார்க்கறதுக்கு டான் மாதிரி இருப்பான், பார்த்தா அவன் ஏரியா உலக இது பண்ணிட்டு இருப்பான்.
சான் பாஷா ஓகேங்க. சரி.
அதான்
அவர் பாருங்க அங்கே நின்றுட்டுருக்காரு. லைவ்ல இருக்கவங்க லைவ்க்கு ஒரு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள்.
ஆ இல்லை அது பண்ணலாம். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் சட்ட ரீதியாக பண்ணி போலீஸை விட்டு.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name John Sathya.
ம்
John சத்யாங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டிங்கன்னா நாங்கள் போகிற ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும்.
ம் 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 ம்
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஜான் பாஷா, நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்துருக்கீங்களா?
ம் ம் ம்
எங்கள் வீடியோ எல்லாத்தையும் தொடர்ந்து பாருங்கள்.
ம்
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம்.
ம் ம்
நிறைய வீடியோ போட்டிருக்கோம்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி எட்நூறு வீடியோ போட்டிருக்கோம்.
ம் ம் ம்.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? லைவுக்கு வந்திருக்கீங்க, இனிமேல் தான் பார்க்க போகிறீங்களா? இனிமேல் தான் பா பார்த்துட்டு தான் லைவ் லைவ் வந்திருக்கீங்களான்னு சொல்லுங்கள்.
இல்லை ரெண்டு நாள் போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவான். போட்டு ஏற்ற மாதிரி எல்லாம் பண்ணி தூக்கி உள்ள வச்சுட்டு காசு அப்படின்னா காசு கொண்டு வந்து கொடுத்துருவான். எல்லாம் பண்ணி தூக்கி அவனை போய் சும்மா ஒரு.